அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பூகம்பம் அதிகரிப்பதும் யுக முடிவு நாளின் அடையாளமாகும் என்று. சமீப காலமாக உலகில் பூகம்பங்கள் மிகவும் அதிகமாயுள்ளன. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் மாண்டு போகின்றனர். இத்தகைய பூகம்பங்கள் ஆண்டுக்கு 2 தடவைக்கு குறையாமல் நடப்பதை நாம் காண்கிறோம். இதுவும் இறுதி நாளின் அடையாளங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மனிதர்கள் பள்ளிவாசல்களை காட்டி பெருமை அடிப்பது யுக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தூய எண்ணத்துடன் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட பள்ளிவாசல்கள் இன்று பெருமையை வெளிப்படுத்தும் அடையாளமாக மாறி வருவதை காண்கிறோம். அந்த ஊர் பள்ளிவாசலை விட நம்மூர் பள்ளிவாசல் மட்டமா என்ற எண்ணத்தில் போட்டிக்காக பணத்தை வாரி இறைத்து ஆடம்பரமாக பள்ளிகள் கட்டப்படுகின்றன. இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கடைகள் பெருகி அருகே அருகே அமைவதும் நியாய தீர்ப்பு நாளின் அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அன்றைய காலத்தில் கடை வீதிகள் பெரிய அளவில் கிடையாது. குறிப்பிட்ட நாட்களில் கூடும் சந்தைகளில் தான் மக்கள் பொருட்களை வாங்கியாக வேண்டும். ஆனால் இன்று கண்ட இடத்திலெல்லாம் கடைகளை காண்கிறோம். இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெண்களின் எண்ணிக்கை தாறுமாறாக அதிகரிப்பதும் யுக முடிவு நாளின் அடையாளமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆண்களும் பெண்களும் ஏறக்குறைய சம அளவில் தான் இருந்து வந்தனர். அவர்களின் எண்ணிக்கையில் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் ஏதும் இருக்கவில்லை. ஆனால் இன்று பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட அதிகரித்து கொண்டே வருகிறது. இதுவும் இறுதி நாளின் அடையாளங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தோற்றமளிக்கும் பெண்கள் இனிமேல் தோன்றுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெண்களின் ஆடைகளில் இன்று பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆண்களை விட கவர்ச்சி அதிகம் உள்ள பெண்கள் ஆண்கள் அணிவதை விட குறைந்த அளவு மறைக்கும் ஆடைகளை விரும்பி அணிகின்றனர். அவர்கள் பெயரளவுக்குத்தான் ஆடை அணிந்துள்ளனர். உண்மையில் நிர்வாணமாகத்தான் உள்ளனர். முட்டுக்கால்களுக்கு கீழே உள்ள பகுதியை வெளிப்படுத்தும் ஆடையை ஆண்கள் கூட அணிவதில்லை. ஆனால் பெண்கள் கூச்சமின்றி இத்தகைய ஆடைகளை அணிகின்றனர். இதுவும் கியாமத் நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். விலங்கினங்கள் மனிதனிடம் பேசும் வரையிலும், தோல் சட்டை செருப்பு வாரும் மனிதனிடம் பேசும் வரையிலும் யுக முடிவு நாள் ஏற்படாது என்பதும் நபிமொழி. பறவைகள் மற்றும் விலங்கினங்களை ஆய்வு செய்து அவர் தமக்கிடையே பேசிக்கொள்வதை மனிதனும் விளங்கிக் கொள்ளக்கூடிய நிலைமை இன்று ஏற்பட்டுள்ளது. செருப்புகளுக்கு வாராக பயன்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் என்று பேசுவதை நாம் காண்கிறோம். ஒலி நாடாக்களிலும் குறுந்தடுக்களிலும் இது போன்ற பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதை நாம் காண்கிறோம்.
தங்கள் நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் தோன்றும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏதேனும் ஒரு பொருளை மக்களிடம் விற்பதற்கும் விளம்பரம் செய்வதற்கும் பேச்சுத்திறன் பயன்படுத்தி வந்தது. ஒரு கொள்கையை பிரச்சாரம் செய்வதற்கு பேச்சுத்திறன் பயன்படுத்தி வந்தது. ஆனால் இன்று பேச்சுத்திறன் ஒரு வியாபார பொருளாகிவிட்டது. இவ்வளவு நேரம் பேசுவதற்கு இவ்வளவு ரேட் என்ற அளவில் அந்த வியாபாரம் நடக்கிறது. இன்று ஆதரித்து பேசியதை நாளை எதிர்த்து பேசி நாளை மறுநாள் மீண்டும் ஆதரித்து பேசுகின்றனர். கொடுக்கின்ற காசுக்காகவே இந்த இழிந்த நிலைக்கு நம்மை தாழ்த்திக் கொள்கின்றனர். இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுவது யுக முடிவு நாளின் அடையாளங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது முஸ்லிம்கள் சலாம் கூறுவது நபி வழியாகும். நமக்கு எதிர்படுபவர் அறிமுகமானவராக இருந்தாலும் சரி, அறிமுகம் இல்லாதவராக இருந்தாலும் சலாம் கூற வேண்டும். நபிகள் நாயகத்தின் இந்த வழிகாட்டுதலை சமீப காலமாக முஸ்லிம்கள் புறக்கணித்து வருகின்றனர். நன்கு தெரிந்தவர்களை கண்டால் மட்டுமே சலாம் கூறுகின்றனர். இதுவும் யுக முடிவு நாளின் அடையாளங்கள்.